தமிழ்நாடு ஆம்பளைங்கன்னா அவ்வளோ அருமையான ஆம்பளைங்க, அவ்வளோ ஒரு பாதுகாப்பான ஒரு ஊருன்னு ஃபீல் பண்ணிட்டு போயிருக்காங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
பாராளுமன்ற தேர்தல் வருதுங்கிறதுக்காக இதை நீத்து போக செஞ்சா பாராளுமன்ற தேர்தலையும் இந்த பிரச்சனைக்கான பாடத்தை மக்கள் புகட்ட வேண்டியது இருக்கும்.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஊர்ல பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லைங்க. இப்போ
சம்பந்தப்பட்ட அந்த காட்டு மிராண்டிகளுக்கு மட்டுமல்ல, பாதுகாப்பு அரணாக நின்ன அத்தனை பேய் பிசாசுகளுக்கும்.
தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறை.
இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அந்த குரலை ஒலிக்காதீங்க.
பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும். நம்ம ஊர்ல அடிக்கடி இந்த மாதிரி ரேப், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்றோம், அதுக்காக பேசுறோம். ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம இதை பத்தி எல்லாம் மறந்து போயிட்டு நார்மல் வாழ்க்கைக்கு வந்துடுறோம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரு சமூகம் எல்லாம் நமக்கு தேவை. இப்போ வந்து இந்த பொள்ளாச்சி கொடுமை, பொள்ளாச்சியில் நடந்த இந்த உமன்ஸ் வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் உமன்ன்றது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். நம்ம வந்து நம்ம ஊர் தமிழ்நாடு இப்போ வந்து நார்த் சைட்ல இருந்தால் பீப்புள் வந்து தமிழ்நாடு ஆம்பளைங்கன்னா அவ்வளோ அருமையான ஆம்பளைங்க, அவ்வளோ ஒரு பாதுகாப்பான ஒரு ஊருன்னு ஃபீல் பண்ணிட்டு போயிருக்காங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சொசைட்டில, இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல நம்ம இருந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நினைக்கும் போது, என்னோட அப்ராட்ல இருக்கிற, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போயிட்டு இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, பிபிசி நியூஸ்ல வந்துச்சு பொள்ளாச்சியில நடந்த இந்த அக்கிரமம், என்னங்க நம்ம ஊர்ல இருக்கிறதெல்லாம் மனுஷங்களா இல்ல மிருகமா அப்படின்றது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஊர்ல பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லைங்க. இப்போ டெல்லியில வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அவ்வளோ பேர் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, அவ்வளோ பேர் இறங்கி அந்த விஷயத்துக்காக போராடினாங்க. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த பொள்ளாச்சியில் நடந்திருக்கிற மாதிரி ஒரு விஷயம் இனிமே நம்ம ஊர்ல நடக்கவே கூடாது. அதுக்கு வந்து நம்ம அரசாங்கம், நம்ம ஜுடிஷியரி ஒரு ப்ராப்பரான ஒரு முடிவு எடுக்கணும். இதுக்கு வந்து இந்த மாதிரி தவறு பண்ணின இந்த அக்யூஸ்ட், இந்த மாதிரி தவறு பண்ணியிருக்க இந்த கிரிமினல்ஸை கடுமையான தண்டனை கொடுத்து மற்றவங்க யாராவது இந்த மாதிரி ஒரு தவறு பண்ணணும்னு யோசிக்கிறவங்களை இனிமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணக்கூடாத அளவுக்கு இந்த ரேபிஸ்டுக்கு ஒரு கடுமையான தண்டனை கொடுத்து இதை வந்து இதோட ஒரு முடிவு கட்டணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன். அதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும்.
பெண் உழைப்பு உயர்ந்திட, பெண் மாண்பு செழித்திட, மறுப்பது ஏன், மறுப்பது ஏன்? பூமியில் நிகர் குடிமை மறுப்பது ஏன், மறுப்பது ஏன்? நிலத்தில் சம உரிமை பெண் சிந்தும் வேர்வையை.
பொள்ளாச்சியில் பெண்களுக்கு நடத்தப்பட்ட அந்த பாலியல் வன்கொடூரத்தை எதிர்த்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமும் அனைத்து பெண்கள் கூட்டமைப்பும் சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த மனித சங்கிலி போராட்டம் என்பது இந்த பாலியல் வன்கொடுமையில் அரசியல் அதிகாரத்தை தாண்டி சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவது தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறை, இது ஒரு வீடியோவை பார்த்துட்டு நாம் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஒரு விஷயமாக மட்டும் கிடையாது. தொடர்ந்து நாம் போடுற ஒரு கமெண்ட்டில் ஆரம்பித்து பெண்களை எப்படிப்பட்ட ஒரு பொருளாக நாம் பார்க்கிறோம், நம்முடைய பெண் பிள்ளைகள் எப்படி அச்சத்தோடு வீட்டை விட்டு இந்த வீதிகளில் நடமாடி கொண்டிருக்கிறார்கள், அப்புறம் ஆண் பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம் அப்படிங்கிற பல்வேறு நம்முடைய மனநிலை சார்ந்த விஷயங்களுக்கு எதிரான ஒரு போராட்டமாகத்தான் இந்த போராட்டத்தை இங்கே முன்னெடுத்திருக்கிறோம். அதனால் ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தில் பெண்களை பற்றிய, பெண் பிள்ளைகள் வளர்ப்பு பற்றிய பெரும் விழிப்புணர்ச்சி வரணும். அப்புறம் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே சமூக ஊடகங்களில் உலவக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே அடிப்படையில் பொறுப்புணர்ச்சி வரணும்.
நடக்குது, வீட்டுக்குள்ளே ரேப்பு நடக்குது. ஐயோ வெட்கக்கேடு, ஐயோ வெட்கக்கேடு. மனம் முறிந்தால் தூக்கி வீசுது, மனம் முறிந்தால் தூக்கி வீசுது. ஐயோ வெட்கக்கேடு, ஐயோ வெட்கக்கேடு.
ஏன் தமிழ்நாட்டில் யாரும் நேர்மையான அதிகாரி இல்லையா? நேர்மையாக புலனாய்வு செய்யறதுக்கு, அதை ஆய்வு செய்யறதுக்கு இங்கே யாரும் காவல்துறையில் ஆள் இல்லையா? அதனால் பாராளுமன்ற தேர்தல் வருதுங்கிறதுக்காக இதை நீத்து போக செஞ்சால் பாராளுமன்ற தேர்தலையும் இந்த பிரச்சனைக்கான பாடத்தை மக்கள் புகட்ட வேண்டியது இருக்கும். அதனால் நேர்மையாக உடனடியாக எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு, சிதைக்கப்பட்ட எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கணும்னா சம்பந்தப்பட்ட அந்த காட்டு மிராண்டிகளுக்கு மட்டுமல்ல, பாதுகாப்பு அரணாக நின்ன அத்தனை பேய் பிசாசுகளுக்கும் உடனடியாக தண்டனை தேவைங்கிறது தான் இந்த பெரும் பேரணியினுடைய நிற்கிற எங்களுடைய மக்களுடைய, எங்களுடைய தமிழர்களுடைய வேண்டுகோள்.
இந்த குற்றவாளிகளை அனுமதிச்சா நாளைக்கு ரோட்ல நடந்து போற பொண்ணை தூக்கிட்டு போகவோ, ஒரு சின்ன குழந்தைய பக்கத்து வீட்டில் விளையாடுற பொண்ணை ஏமாத்தவோ இது ரொம்ப சாதாரணமாக நடக்கும். அதனால பெண்களுக்கு அறிவுரை சொல்லுங்க, பெண்களை பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்க, அதெல்லாம் நல்லதுதான். ஆனா இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அந்த குரலை ஒலிக்காதீங்க, அது அவங்களுக்கு சாதகமாக போகும். அந்த குற்றம் யார் வீட்டிலும் நடக்கலாம், எச்சரிக்கையா இருக்கணும்.
ஐயையோ வெட்கக்கேடு, காதலர்களை வெட்டி சாய்க்குது. ஐயையோ கேடு. 7 ஆண்டுகள் செய்தி கொடுமை.
நம்ம ஊர்ல இப்போ ஒரு பெண் ஒரு போட்டோ எடுத்து போட்டாலோ இல்ல ஒரு வீடியோ எடுத்து பதிவு பண்ணாலோ அது உடனே எடுத்து அதுக்கு ஒரு தவறான கேப்ஷன் போட்டு, நான் நிறைய வாட்டி பார்த்திருக்கேன், நிறைய பசங்க இந்த மாதிரி ஒரு தவறான முறையில இந்த முகநூலை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து தவறு. ஏன் இப்படி நடக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டி வெளிப்படுத்தாம ஃபேஸ்புக்குள்ள நுழையறதுக்கு ஒரு நம்ம வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு எந்த ஒரு செக்யூரிட்டியும் ஃபேஸ்புக்ல நமக்கு இல்லை. ஒரு ஆதாரோ ஒரு பேன் கார்டு ஐடியோ இல்லை வந்து நமக்கு இப்போ வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஐடென்டிட்டி, இப்போ ஒரிஜினல் ஐடென்டிட்டி ஹைட் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து முகநூலை பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம ஊரில் முடியுது. அதனால ஒருத்தர் ஒரு தவறு பண்ணி இந்த மாதிரி ஒரு கேப்ஷன் போட்டு இல்லை இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு போஸ்ட்டை போட்டு எழுதி இந்த மாதிரி ஒரு பெண்களை கேலிப்படுத்துகிற விதமாவோ இல்லை வந்து அசிங்கமாக பேசுகிற விதமாவோ ஏதாவது போட்டேன்னா அதுக்கு வந்து அவனோட ஒரிஜினல் ஐடென்டிட்டி இவன் தான் இவன் கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அது முதல்ல ஸ்டாப் பண்ணணுங்க. சோஷியல் மீடியாவில் ஒரிஜினல் ஐடென்டிட்டி வந்து யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த அக்கௌண்ட் அந்த ஐடியா யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு உரிமை அப்படின்றத கொண்டு வரணுன்றதான் இந்த தருணத்தில் நம்ம பண்ணக்கூடிய முதல் நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப அது மாற்றணும், அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.